அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த jenraam media வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. நானும் ரவுடி தான் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ராதிகா சரத்குமார் அவங்க வந்து விஜய் சேதுபதிக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. அதில் தன்னுடைய மகனை வந்து போலீஸ் ட்ரைனிங்க்கு கூட்டிகிட்டு போகும்போது அவனை எப்படியாவது போலீஸ் வேலை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில தெல்லுமுழு வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ராதிகா சரத்குமார் தன்னுடைய பையன் வந்து 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது அவன் வந்து ஒரு 5 செகண்டுக்குள்ளே ஓடிட்ட மாதிரி ரெக்கார்ட் பதிவு பண்ணுப்பா அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த போலீஸ் என்ன சொல்லுவாருன்னா, மேடம் உசைன் போல்டே 9 செகண்ட் தான் 100 மீட்டரை ஃபினிஷ் பண்ணாரு, நீங்கள் என்ன 5 செகண்ட் போட சொல்கிறீங்க அப்படின்னா, சரி அப்போ அந்த 9 செகண்டே போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லி ராதிகா சரத்குமார் சொல்லுவாங்க.
ஒரு 5, 6. ஆ?
மேடம், உசைன் போல்ட்டோட வேர்ல்டு ரெக்கார்டே 9 செகண்ட்ஸ் மேடம்.
ஓ அப்படியா?
திரைப்படமாக இதை பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவையாக இருந்துச்சு. இப்போ அதே ஒரு வேலையை அரசியல் களத்திலையும் ராதிகா சரத்குமார் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க விருதுநகர் பாஜக வேட்பாளர் அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. அப்படி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய தலைவர் பிரதமர் Modi அவர்களை வந்து திரும்பவும் பிரதமராக பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் வந்து அவுத்து விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் எந்த அடிப்படையில் அவுத்து விட்டாங்கன்னே தெரியல. அவ்வளவு பொய்களை யார் நம்மளை என்ன கேட்க போகிறோம், அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பொய்களை ரொம்ப சர்வ சாதாரணமாக எடுத்து விட்டுருக்காங்க. அந்த பொய் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நியூஸ் மினிட் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் பாஜக வேட்பாளரான ராதிகா சரத்குமார் கிட்ட ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில் பேசியிருக்கக்கூடிய ராதிகா சரத்குமார் சில விஷயங்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பிரதமர் Modi ஆட்சி காலத்தில் நடந்தது அப்படிங்கிற அளவில் அதை பற்றி என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து பாஜக முற்போக்கு அரசியலுக்காக பணியாற்றுகிறது அப்படின்னு. முற்போக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அறிவியல் பூர்வமான கருத்துக்களை ஒரு ஆய்வின் அடிப்படையில் எடுத்து அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறது. நம்ம வந்து எந்த ஒரு கட்டுக்கதையும் நம்பாமல் நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படாமல் இருக்கிறது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதனுடைய அறிவியல் பூர்வமான தன்மையை பார்த்து அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறதா முற்போக்கு. ஆனால் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய பாஜக முற்போக்கு அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 2019ல வந்து ஒரு அறிவியல் மாநாடு என்பது நடக்குது. அதில் வந்து நோபல் பரிசு வாங்கின ஒரு இந்தியாவை சேர்ந்தவர் அவர், அவருடைய பூர்வம் என்பது இந்தியாவுடைய சேர்ந்தது. 2009 நோபல் பரிசு வாங்கின, வேதியியலுக்காக நோபல் பரிசு வாங்கின வெங்கட்ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவர் என்ன சொன்னார்னா, இந்த அறிவியல் மாநாட்டை வந்து பார்த்துட்டு இது ஒரு சர்க்கஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் ஒரு சர்க்கஸ் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, அந்த அறிவியல் மாநாட்டில் என்னென்ன விவாதிச்சாங்க அப்படின்னா, புராண காலங்கள்லேயே விமானம் என்பது ஒன்று இருந்தது, அதை கண்டுபிடித்தவர்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார்னா, தலையில அடிச்சுட்டு இது ஒரு சர்க்கஸ், இந்த மாநாட்டுக்கு ஏன் என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கவலை தெரிவித்தார். இன்னொரு பக்கம் பிரதமர் Modi இதே அறிவியல் மாநாட்டுக்கு வந்துட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, விநாயகர் காலத்திலேயே பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் என்ன முற்போக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு பக்கம் சமீபத்தில் வந்த செய்திகள் ஒரு ஆண்டுக்குள்ளதான் இருக்கும். அந்த செய்தியை பார்க்கும்போது இந்திய கால்பந்து அணியை எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னு உட்காந்து தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இறுதியாக அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஜோசியக்காரர்களை வச்சு ஆட்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு.
ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கேமில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன யோசிப்போம், அவனுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கலாம், எப்படி ஆப்போனன்ட் டீமை வந்து அட்டாக் பண்ணலாம், எந்த மாதிரி விளையாண்டா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் யோசிப்போம். ஆனால் இந்த முற்போக்கு அரசு என்ன யோசிச்சிருக்கு அப்படின்னா, ஒரு ஜோசியக்காரனை வச்சு ஒவ்வொருத்தனுடைய ஜாதகத்தை வாங்கி வச்சு இவன் போட்டால் கோல் போகுமா போகாதான்னு முடிவெடுத்து அந்த டீமை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து போட்டிக்கு அனுப்ப போகிறாங்களாமா. இவ்வளவு லட்சணமாக இருக்குது பாஜக அரசினுடைய முற்போக்கு நாடகம் என்பது. இதைத்தான் ராதிகா சரத்குமார் அவர்கள் முற்போக்கு அரசியலுக்காக பணியாற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுற ஒரே கட்சி பாஜக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலம்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க என்னென்ன வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்கன்னு முதல்ல பார்ப்போம். அதாவது வந்து இந்த மாதிரியான கமாண்ட்லாம் சொல்கிறதுக்கு காசா பணமான்னு யோசிக்கிறது இல்லை, வர்றதை விட்டு அடிச்சிட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இந்நேரம் 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 2 கோடினா எவ்வளோன்னு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. 20 கோடி பேருக்கு வந்து வேலை கொடுத்துருக்கணும், கொடுத்தாங்களான்னு தெரியல. அப்புறம் வந்து விவசாயிகள் வருமானத்தை இரட்டி பார்க்கறது, கருப்பு பணத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் பேங்க்ல இருக்க எல்லா கருப்பு பணத்தையும் தூக்கிட்டு வந்துடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் தேர்தல் பத்திர ஊழல் மூலமாக எல்லா கருப்பு பணத்தையும் வெள்ளையாக மாற்றிருக்காங்க. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மூலமாக கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றிருக்காங்கன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே இப்போ வந்து இடையில வந்து பேசினார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போம் அப்படின்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு சரிஞ்சிருக்கிறத அப்படியே நெட்டுக்கா நிப்பாட்டி வச்சிருவோன்னு குறிப்பிட்டது. இது இந்த மாதிரி நிறைய வாக்குறுதிகள் இருக்குது. நான் தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா போடுறேன் அப்படிங்கிறது. இதில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றியிருந்தா கூட ராதிகா சரத்குமார் சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்குது. இதில் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் பச்சை பொய்யை வந்து சொல்லியிருக்கிறாங்க ராதிகா சரத்குமார். மூணாவது, சிறு ஊழல் கூட செய்யாத கட்சி பாஜக அப்படிங்கிறது. இதை வந்து கேட்கும்போது உங்களுக்கு சிரிக்கலாம், ஆனால் எப்படி இவ்வளோ அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்கிறத பாருங்கள். ஊழல் பொறுத்த வரைக்கும் வந்து இதற்கு முன்னே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லாத்தையும் கொடுத்து செஞ்ச எல்லா ஊழலையும் நாங்கள் மீட்டு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை அமைப்புகளான வருமான வரித்துறை ஆகட்டும், அதே மாதிரி இடி ஆகட்டும், இதெல்லாம் பயன்படுத்தி யாரெல்லாம் ஊழல் செஞ்சுருக்காங்களோ அவங்களெல்லாம் திரும்ப கட்சிக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு பாஜகக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க மேலே விசாரணையே பண்ணுறதில்ல. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஊழல்வாதியாக இருக்கட்டும், அவன் பாலியல் குற்றவாளியாக இருக்கட்டும், அவன் என்ன ரவுடித்தனம் வேணால் பண்ணட்டும், அவன்லாம் என் கட்சிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அவங்க ஊழல் ஒழிக்கக்கூடிய லட்சணம். அதாவது பொதுவாக ஒரு கேண்டிடேட்டாக நிற்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தினசரி செய்தித்தாளையாவது படிக்கணும். ராதிகா சரத்குமாருக்கு அப்படி ஒரு பழக்கமே இல்லை போல. அவங்க அதெல்லாம் தான் இதெல்லாம் மறந்துருக்காங்க. தேர்தல் பத்திர ஊழல், வியாபம் ஊழல், ரஃபேல் ஊழல், சிஏஜி அறிக்கை காரி துப்பிச்ச 7.5 லட்சம் கோடி ரூபா நீங்கள் வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு, அது சம்மந்தமாக என்ன விசாரணை இந்த அரசு நடத்தியிருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷா அவருடைய சொத்து மதிப்பு ஒரு வருஷத்துல எவ்வளோ தூரம் உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம செய்தித்தாளில் பார்த்தோம். அதை எதையுமே வந்து ராதிகா சரத்குமார் பார்க்கவே இல்லை போல. இல்லை பார்த்துருந்தாங்கன்னா அதை வந்து வேணும்னே மறைச்சிருக்கிறாங்க.
இது இல்லாமல் இந்த காலத்தில் நம்ம மருத்துவ வசதிகளும் சாலை கட்டமைப்புகளும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் பாஜக அலுவலகங்கள் கட்டினாங்க. எப்படி அவங்களுக்கு இந்த பணம் வந்துச்சு அப்படின்னா, தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக வந்துச்சு. தேர்தல் நிதி பத்திரங்கள் எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சட்டப்பூர்வமாக நீ வந்து பணம் கொடு, நான் வாங்குற மாதிரி வாங்கிக்கிறேன், வெளியில் யாருக்கும் தெரிய வேணாம். நட்டமான கம்பெனியிலிருந்தும் நூற்றுக்கணக்கான கோடியில் நம்ம வந்து எலக்ட்ரல் பாண்டு மூலமாக நிதி வாங்க முடியும். ஒரு கம்பெனி ஆரம்பித்து ரன்னே ஆகலைனாலும் அதுக்கிட்ட இருந்து காசு வாங்க முடியும், யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஊழலை வந்து இந்த பாஜக அரசு செஞ்சிருக்கு. நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய நிர்மலா சீதாராமனுடைய கணவரே இந்த விஷயத்தை காரி துப்பியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஸ்கேமு இந்த நாட்டில் எங்கேயுமே நடக்காது, உலகத்தில் எங்கேயுமே நடக்காது, அப்படி ஒரு ஸ்கேமை பாஜக பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தார். நம்ம சொன்னால் கூட நம்மளை ஏதாவது திட்டுவாங்க. இது இல்லாமல் அதானி அம்பானிக்காக அவங்க பண்ண எல்லா தகுதி திட்டங்கள், 2014 எலெக்ஷனில் பிரதமர் Modi அவர்கள் அதானியுடைய ஜெட்டு எடுத்துகிட்டு தான் ஒவ்வொரு ஊருக்கும் பிரச்சாரத்துக்கு போனார். தனி விமானத்தின் மூலம் போன எல்லாமே அதானியுடைய ஜெட்டை பயன்படுத்தி தான் போனார். அது இல்லாமல் அவர் இங்கிருந்து ஆஸ்திரேலியா கூட்டிகிட்டு போய் அவருக்கு டெண்டர் வாங்கி கொடுக்கறது, இலங்கை கூட்டிகிட்டு போய் டெண்டர் வாங்கி கொடுக்கறது. இலங்கையில் ஒரு மினிஸ்டர் சொன்னார், மின்சாரத்துறையை வந்து அதானிக்கு கொடுக்க சொல்லி பிரதமர் Modi வந்து எங்களை கட்டாயப்படுத்தினார் அப்படின்னாரு. அப்புறம் அந்த நாட்டு அரசு அவரை வந்து ராஜினாமா பண்ண வச்சுச்சு அப்படிங்கிறத தனிக்கதை. அப்போது அதானிக்கும் அம்பானிக்கும் உழைச்சிட்டு இவங்க வந்து ஊழலுக்காக எதுவுமே பண்ணலை, ஊழல் நாங்கள் செய்யவே இல்லை அப்படின்னு பச்சை பொய்யை பகல்லையே பேசியிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரே நம்பர், ஃபோன் நம்பரை வச்சு கிட்டத்தட்ட 8 லட்சம் பேருக்கு வந்து மருத்துவ காப்பீடு எடுத்தது அப்படின்னு பல ஊழல்கள் இந்த காலத்தில் பாஜக அரசு செஞ்சிருக்கு. அதையெல்லாம் ரொம்ப வசதியாக ராதிகா சரத்குமார் தவிர்த்துட்டு போயிருக்கிறாங்க. மூன்றாவது, தேர்தல் நிதி பத்திரங்கள் ஊழல் அல்லது மோசடி அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. தேர்தல் நிதி பத்திரம்னா என்னன்னு முதல்ல அந்த அம்மாட்ட உட்காந்து கேட்கணும். அந்த அம்மா அதை பற்றி என்ன புரிதலில் இருக்காங்கன்னு தெரியாமல் நம்மளே பேச முடியாது. ஏன்னா அவங்க தேர்தல் நிதி பத்திரத்தை பற்றி அவங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்னே தெரில. ஒருவேளை தேர்தல் நிதி பத்திரம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அந்த வித்தியாசமான விவகாரமான அந்த விளக்கத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளே அதுக்கு பதில் சொல்ல முடியும் போல. அதெல்லாம் ஸ்கேம்லன்னு உச்சநீதிமன்றமே சொன்னாலும் இவங்க வந்து அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வந்து தன்னுடைய தலைவரை ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக எது யார் என்ன சொன்னாலும் சரி நாங்கள் சொல்கிறது தான் வேத வாக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஒரு அரசியல் கட்சிகள் இல்லை நாட்டில் வந்து தேர்தல் சமயங்களில் ஒரு ஆளுமைகளை எதிர்பார்ப்பாங்க. அதை தொடர்பாகவும் பேசியிருக்காங்க. Tamilnadu டில் இப்போ பெரிய ஆளுமைகள் இல்லை, மிகப்பெரிய இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை Modi தான் நிரப்பியுள்ளாருங்கிறார். ஆளுமை என்பது என்ன? வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சோஷியல் மீடியாலையும் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறது தான் ஆளுமையா? ஆளுமை என்பது சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பது. ஆளுமை என்பது எல்லோருக்குமான ஒரு தலைவராக இருப்பது. ஆளுமை என்பது குறிப்பாக பொய் பேசாமல் இருக்கிறது. பிரதமர் Modi பேசின பொய்யை மட்டும் வச்சு ஒரு புக்கே போட்டிருக்கிறாங்க. அந்த அளவு பிரதமர் Modi பொய் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு மாநில தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போதும் இதர சிறுபான்மையினர் மக்கள், இஸ்லாமியர்கள் குறித்தும் கிறிஸ்தவர்களை குறித்தும் ராமரை துணைக்கு எடுத்துக்கிட்டும் பல வெறுப்பு பிரச்சாரங்களை ஒரு பிரதமர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்து ஆளுமைன்னு சொன்னால் இந்த நாடு எப்படி நம்பும் அப்படிங்கிறது தெரியல. ராதிகா சரத்குமார் ரொம்ப சூப்பராக அதை நம்பியிருக்கிறாங்க. ஓட்டுக்காக என்ன வேணால் பேசலாம் அப்படின்னா ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு வந்து முதல் மதிப்பெண் கொடுக்கலாம், அந்த அளவு பேசியிருக்கிறாங்க. அடுத்ததாக Tamil மொழியினுடைய வளர்ச்சிக்கு பிரதமர் Modi நிறையா செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் Tamil மொழி வளர்ச்சிக்காக இவங்க ஒதுக்குன தொகை என்பது 74 கோடி. சமஸ்கிருதத்துக்கு யாருமே பேசாத ஒரு பாஷைக்கு இவங்க ஒதுக்குன கோடி என்னன்னா 1488 கோடி. அதாவது Tamil மொழிக்கு எவ்வளவு சூப்பராக வேலை செஞ்சிருக்காங்கிறது இதுலேருந்து தெரியும். ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் எங்கே வெளியில போனாலும் Tamil மொழியை தன்னுடைய உச்சரிப்பால் கொலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிரதமர் Modi Tamil மொழிக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய மொத்த தொகையை வெறும் 74 கோடி தான். அதுவும் வந்துச்சா செயல்பாட்டுக்கு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதையும் நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்டால் தான் தெரியும். ஆர்டிஐலேயே அவங்க பதில் சொல்ல போகிறதில்ல. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக தருண் விஜய்னு ஒரு எம்பி, பாஜக எம்பி, அவர் என்ன பண்ணார்னா திடீர்னு திருவள்ளுவரை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் கூட சந்தேகப்பட்டாங்க, என்ன திடீர்னு இவர் திருவள்ளுவரை பேசுறாரு அப்படின்னு. அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறதுக்காக திருவள்ளுவர் சிலையை எடுத்துட்டு உத்தரகாண்டுக்கு போனார். இங்கே போய் நான் திருவள்ளுவர் சிலையை வைக்க போறேன் அப்படின்னு. அங்கே போய் வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாஜகவினர் தான், வேற யாரும் எதிர்க்கல. பாஜகவினர் வந்து இங்கே திருவள்ளுவர் சிலையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கருப்பு துணி, கருப்பு பிளாஸ்டிக் கவரை சுற்றி திருவள்ளுவர் சிலையை தூக்கி மூலையில் போட்டாங்க. இது தொடர்பாக இப்போ வரைக்கும் அந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு பூங்காக்குள்ளே தூக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போது பாஜகவினுடைய Tamil பற்று என்பது இந்த அளவு மட்டும்தான். அவர்கள் வெறும் வாயிலிருந்து தான் Tamil வருமே தவிர செயல்பாடுல Tamil மொழிக்காக எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதற்கப்புறம் வந்து Tamilnadu இனுடைய முன்னேற்றத்திற்கு பிரதமர் Modi நிறைய செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு. அதாவது போன முறை வெள்ளம் வந்துச்சு Tamilnadu டில், சென்னை வந்துச்சு, தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள்லாம் வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு ஆண்டு பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெஞ்சிச்சுன்னு கூட ஸ்டாட்டிக்ஸ்லாம் சொன்னாங்க. இந்த வெள்ள பாதிப்புகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி Tamilnadu அரசு சார்பிலிருந்து நிதி கேட்டாங்க. அப்போது மத்திய தரப்புலேருந்து ஒரு குழு வந்துச்சு, விசிட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா மீட்பு நடவடிக்கைகள் செஞ்சுருக்காங்கன்னு பாராட்டிட்டு போயிருச்சு. ஆனால் போனதோடு சரி, இது வரைக்கும் ஒன்றிய அரசு சார்பிலிருந்து Tamilnadu வெள்ள பாதிப்புக்காக நயா பைசாவை கூட இன்னும் ரிலீஸ் பண்ணவே இல்லை. அப்போது ஒரு மாநிலம் பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு உதவி பண்ணணுங்கிறது இல்லாமல் நான் முதல்ல கொடுத்த 4000 கோடிக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 4000 கோடி என்பது சர்வதேச நிதி நிறுவனங்கள்ட்ட இருந்து Tamilnadu வாங்கின கடன், ஒன்றிய அரசு கொடுத்த பணம் கிடையாது. ஆனால் அதுக்கே இவங்க கணக்கு கேட்குறாங்க. ஒன்றிய அரசு சார்பிலேருந்து நயா பைசா இன்னும் வரவே இல்லை. இவங்க வந்து Tamilnadu க்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. Tamilnadu 1 ரூபா கொடுத்தா 29 பைசாவை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு, அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் 1 ரூபா கொடுத்தா 2.73 ரூபாயை வந்து திருப்பி கொடுக்குது. அதாவது அவங்க காசே கொடுக்கலனாலும் 1.7 ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து பணமாக ஒன்றிய அரசு நிதியாக போய் சேருது. அப்போ அந்த பணம்லாம் வந்து வச்சு உத்தரப்பிரதேசம் வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அதுவும் வளரல. அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சு அப்படின்னு இன்னொரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. Tamilnadu ஐ இன்னும் சொல்லப்போனால் தென் மாநிலங்களை, பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகள் ஆண்டு இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒன்றிய அரசு ஓரவஞ்சனையோடு நடத்துகிறது அப்படிங்கிறதான் இதுலேருந்து தெரியுது. அவர் ராதிகா சரத்குமார் பேசும்போது India வளர்ந்து விட்டது, Tamilnadu வளரல அப்படிங்கிறாங்க. பல ஸ்டாட்டிக்ஸ் அவங்க படிக்கிறதே இல்லை. நியூஸ் பேப்பரே படிக்காதவங்க எப்படி ஸ்டாட்டிக்ஸை படிப்பாங்க? ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸு, அதே மாதிரி பசி குறியீடு, இதில் எல்லாமே India கடந்த ஆண்டுகளில் பின்தங்கியிருக்கு. தொழில்துறையில் பின்தங்கியிருக்கு, வேலைவாய்ப்பை கொடுக்கறதுல பின்தங்கியிருக்கு, வேலை செய்யக்கூடிய இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பின்மை விகிதம் கடந்த 10 ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. தொழில் வளர்ச்சியில் முன்னேறி இருக்கக்கூடிய Tamilnadu ஐ நீங்கள் எப்படி இதோட ஒப்பிட்டு பார்ப்பீங்கன்னு தெரியல. பல விஷயங்களில் Tamilnadu மருத்துவ கட்டமைப்பாகட்டும், நேற்றைய தினம் சிஎம் பேசும்போது சிப்காட் தொழில் வளர்ச்சியில் Tamilnadu முன்னணியில் இருக்குன்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இது எல்லாமே நிதி ஆயோக் கொடுத்த விவரங்கள். ஆனால் இவங்க ஸ்டாட்டிக்ஸே படிக்கிறது இல்லை. அதனால தான் என்னமோ வாய்க்கு வந்ததை பொய்யா விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹிந்தி கற்றுக்கொள்வது நமக்கு அதிக அதிகாரத்தை தரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது Tamilnadu டில் வந்து ஒரு Politics எப்பவுமே எடுபடாது, ஹிந்தி கற்றுக்கணும் அப்படிங்கிற Politics. ஹிந்தியை வந்து யாரும் திணிப்பதற்குத்தான் எதிராக இருக்கிறார்கள் தவிர ஹிந்தியை கற்றுக்கணும் கற்றுக்க வேண்டாம் அப்படின்னு எந்த இடத்துலையும் யாரும் சொல்கிறதே இல்லை. ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் Tamilnadu டில் இங்கே இருக்குது. ஹிந்தி வாய்ப்பு, ஹிந்தி கற்றுக்கிட்டா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராதிகா சரத்குமார் ஹிந்தி தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. பல வட மாநிலங்கள்ல இருந்து இன்றைக்கும் கூலி தொழிலுக்காக Tamilnadu வரக்கூடிய ஹிந்தி வட மாநில நண்பர்கள் என்பது அதிகமாக இருக்கிறாங்க. ராதிகா சரத்குமார் அவங்க விருதுநகரில் கேம்பெயின் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்துருக்காங்க, ஹிந்தி தெரிந்த பெண்கள் வேலைக்கு தேவை அப்படின்னு. சென்ஸ் வந்து என்னன்னா, இங்கே வந்து தொழிலாளர்கள் படித்து அடுத்த கட்ட வேலைக்கு போயிட்டாங்க. அன்ஸ்கில்டு லேபர்ஸுக்கு இங்கே டிமாண்ட் இருக்குது. அதனால் அங்கேருந்து வட மாநிலங்கள்லேருந்து தொழிலாளர்கள் இங்கே வராங்க. அவங்க தேவைங்கிற விளம்பரத்தை பார்த்துட்டு இவங்க ஏதோ கவர்னர் வேலைக்கும் மற்ற வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைன்னு போர்டு போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கவர்னர் என்ன வேலை செய்கிறாருங்கிறத நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். ஆனால் யதார்த்தத்தில் இவங்க பேசுகிற எல்லா விஷயங்களுமே களத்தோடு ஒத்து போகுதா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் ஒத்து போகலை. ராதிகா சரத்குமார் இன்னும் கிரவுண்ட் பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கலை அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. அடுத்து, பாஜக எங்குமே முஸ்லீம்களை துன்புறுத்தியதாக நான் பார்க்கவில்லை அப்படின்னு. அதாவது திரும்பவும் சொல்ல வேண்டியது தான், தினசரி செய்தித்தாள்களை பார்க்கணும், தினசரி நாட்டு நடப்புகளை பார்க்கணும். தேர்தல் வந்தோன்னே நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு தன்னுடைய கட்சியை பாஜகவில் சேர்த்துக்கக்கூடிய அந்த அளவு பொது அறிவு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து செய்திகளை பார்க்கலன்னா இப்படி தான் பேச முடியும். பாஜக வந்து இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை எந்த அளவு தீவிரப்படுத்திருக்கு அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகள் நடைபெற்ற தாக்குதலில் 90% தாக்குதல்கள் இஸ்லாமியர்கள் மீது நடந்திருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதெல்லாம் தாண்டி ஒரு cricket team, Pakistan cricket team வந்து இங்கே வந்து கிரிக்கெட்டை விளாண்டா கூட ஸ்டேடியமில் இருக்கிறவங்க என்ன கத்துறாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க. ஏன் காரணம் அப்படின்னா, வந்திருக்கவங்களா இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனா அவமானப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்குது. அந்த அளவு நாடே ரொம்ப கேவலமாக கொண்டு போயிருக்குது இந்த பாஜக அரசு. சரி, எங்கேயோ யாரோ கத்துறாங்க அப்படின்னா அரசு என்ன பொறுப்பேற்றுக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். பாஜக எம்பிஸும் பாஜக தலைவர்களும் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது 80:20 அப்படின்னு குறிப்பிட்டார். அதாவது 80% இந்துக்கள், அவர்களுக்கு எதிரி 20% இஸ்லாமியர்கள் அப்படின்னு குறிப்பிட்டு பேசினார். ஒரு நாட்டினுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர், நாட்டினுடைய முக்கிய தலைவராக பார்க்கப்படக்கூடியவர் பாஜகவை சேர்ந்த அமித்ஷா பேசின லட்சணமே இதுதான். இது இல்லாமல் பிரதமர் Modi வந்து இன்றைய தினம் நம்ம இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்றைய நாள் வந்து தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீரில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சிகள் புனித மாதமான சாவன் மாதத்தில் அசைவம் சாப்பிடுகிறார்கள், இது அவர்களது முகலாயர்களின் மனநிலையை எடுத்து காட்டுகிறது. அதாவது என்னன்னா, ஒருத்தர் என்ன சாப்பிட்றான் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத அவன் தீர்மானிக்கணும். அதை வச்சு அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு பிரதமர் Modi போயிருக்கிறாரு. அதான் இதை காட்டுது. இது இல்லாமல் மாட்டிறைச்சி சாப்பிட்டதா சொல்லி இஸ்லாமியர்களை அடித்து துன்புறுத்தினது, அதே மாதிரி மாட்டிறைச்சி வச்சிருந்ததா சொல்லி இளைஞர்களை கம்பத்தில் கட்டி வச்சு அடித்து கொன்னது, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துங்கன்னு சொல்லி பெண்களை பின்தொடர்ந்து வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சது, இப்படின்னு பல விஷயங்கள் இந்த பத்தாண்டுகளில் நடந்திருக்குது. கொரோனா வந்தபோது நாடே வந்து எப்படியாவது தப்பிச்சு அதுலேருந்து வெளியில் வந்துடும்னு நினச்சிட்டு இருக்கும்போது தப்லீக் ஜமாஅத் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தினால தான் கொரோனாவே வந்துச்சுன்னு பொய்யை பரப்புனது. பில்கிஸ் பானு கேஸ் நமக்கு தெரியும். அதாவது பாலியல் வன்கொடுமை செஞ்சு ஜெயிலுக்கு போன இந்துத்துவவாதிகள் அவர்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு மாலை அணிவிச்சு பாராட்டு பண்ணது. ஜம்மு காஷ்மீரில் ஹசிஃபா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை சின்ன குழந்தை, அந்த குழந்தைய பாலியல் வன்புணர்வு செஞ்சு கோயிலுக்குள்ளேயே அந்த பொண்ணை கொன்று போட்டுட்டு அதற்கு ஆதரவாக பாஜக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் தேசிய கொடியை தூக்கிட்டு ஊர்வலமாக நடந்து போனது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பத்தாண்டுகளில் நடந்திருக்கு. இஸ்லாமிய மாணவர்களுக்கான 1வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஃபெல்லோஷிப்பை கட் பண்ணது, அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பேரில் இருந்த ஃபெல்லோஷிப் இஸ்லாமிய மாணவர்களுக்கான ஃபெல்லோஷிப்பை கட் பண்ணது அப்படின்னு அரசு வந்து திட்டமிட்டு சிறுபான்மை மக்களுக்கான கிடைச்ச பண பலன்களை எல்லாத்தையும் கெடுத்திருக்குது. இது இல்லாமல் ஒரு சில இன்சிடெண்ட்டை மட்டும் நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 45 வயது மதிக்கத்தக்க ஒரு ஓட்டுநர், அவர் ஒரு இஸ்லாமியர், அவரை வந்து ரோட்டில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை அடித்து ரோட்டில் தன்னுடைய மகளோடு சேர்த்து அவளை இழுத்துட்டு போனாங்க. அந்த வீடியோவை நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துருப்போம். அது இல்லாமல் இது நிறைய இன்சிடென்ட் இந்த பத்தாண்டுகளில் நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் தஸ்லீம் அலி அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர், அவரை வந்து இதே மாதிரி அடித்து ரோட்டில் இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவர் இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளானதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாக்குதல் நடத்திய அந்த 13 பேரில் ஒருத்தர் வந்து கேஸ் கொடுக்குறான். தன்னுடைய மகள் மீது வந்து இவங்க பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க, பாலியல் சீண்டல் செஞ்சாருன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட அந்த இஸ்லாமியர் மீது வழக்கு தொடுத்து அவரை ஜெயிலில் அனுப்பின சம்பவங்களும் நடந்திருக்குது. இது இல்லாமல் தண்ணி குடிக்க போன இஸ்லாமிய சிறுவன் மீதான தாக்குதல், பழம் ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் பழம் வித்துட்டு வந்ததா சொல்லி தாக்குதல் நடத்தப்பட்ட இஸ்லாமியர் அப்படின்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நாளில் நடக்கலை. இதெல்லாம் எங்கேயோ நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கலை. இது எல்லாமே வந்து பாஜக ஆதரவாளர்களோட சேர்ந்து நடந்திருக்குது. அஸ்வினி உபாத்யாய் அப்படிங்கிற ஒரு பாஜக எம்எல்ஏ அவர் வந்து முஸ்லீம்களை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு பேசினார். அதே மாதிரி பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ அவர் வந்து ஹரிபூஷன் தாக்கூர் அவர் வந்து என்னன்னா, எப்படி தீ வச்சு ராவணனை நம்ம கொளுத்துறோமோ அதே மாதிரி இந்த இஸ்லாமியர்களை கொளுத்தணும் அப்படின்னு பேசியிருக்கிற ஆள். இதெல்லாம் வந்து சாதாரண ஏதோ உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆட்கள் தெருவில் நடந்து போகிறவங்க பேசின பேச்சு இல்லை, எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜகவினர் பேசின பேச்சு. இதெல்லாம் நாட்டில் இஸ்லாமியர்கள் மீதான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்லாமியர்கள் பாதுகாப்பற்ற சூழலில் வாழக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு. நாட்டில் அவங்க வாழவே கூடாதுன்னு சொல்லி சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது, என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வந்தது அப்படின்னு பாஜக இந்த 10 ஆண்டுகளில் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை அதிகப்படுத்தியிருக்கு. கர்நாடகாவில் ஒரு குழந்தை ஹிஜாப் போட்டு வந்தாங்கன்னு நினைக்கக்கூடிய ஹிஜாப் போட்டு வந்த ஒரு மாணவி, அந்த மாணவியை துரத்தி கொண்டு ஜெய் ஸ்ரீராம் கத்திட்டு வந்த இந்து மாணவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நாடு இதற்கு முன் எப்போதும் இப்படி ஒரு சம்பவத்தை சந்தித்தவே சந்தித்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு இந்த நாட்டை இட்டு சென்றிருக்கிறது இந்த அரசு. ராதிகா சரத்குமார் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் எதுவுமே இல்லை, அப்படி ஒரு பிம்பத்தை பாஜக மீது கட்டமைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் யதார்த்தத்தை நம்ம பார்க்கும்போது எவ்வளவு மோசமான தாக்குதல் என்பது இந்த காலத்தில் இஸ்லாமியர்கள் மீது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தினசரி செய்தித்தாள்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ராதிகா சரத்குமார் தயவு கூர்ந்து நீங்கள் விருதுநகரில் ஜெயிக்க மாட்டீங்க, சப்போஸ் ஜெயிச்சிங்க அப்படின்னா தினசரி செய்தித்தாள்களை படிங்க. அடுத்ததாக வந்து குடியுரிமை திருத்த சட்டம் அது தொடர்பாக பேசியிருக்காங்க. அதை எதிர்க்கவங்க வந்து அதை படிக்காமலே பேசுகிறாங்க அப்படின்னு ராதிகா சரத்குமார் அது குறித்து ஒரு விளக்கமான வீடியோ வெளியிட்டு அது தொடர்பாக நம்மவுமே கூட பேசலாம். ஏன்னா வந்து குடியுரிமை திருத்த சட்டத்து தொடர்பாக ஒரு 9 முறை அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப திரும்ப நிறைவேற்றுவதற்கு தள்ளி போட்டுக்கிட்டே வராங்க. ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வரட்டும் அப்படின்னு. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சட்டத்தை அமல்படுத்துவதாக விதிகளை வெளியிடுவதாக ஒன்றிய அரசு அறிவிப்பு வெளியிட்டுச்சு. அது நாடு முழுக்க திரும்பவும் பேசு பொருளாக மாறுச்சு. ஏன் இவ்வளவு தூரம் அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப திரும்ப கொண்டு வந்து இவ்வளவு தூரம் தள்ளி போட்டு தேர்தல் சமயத்தில் பாஜக கொண்டு வருது அப்படின்னா ஒரு பதற்றமான சூழலை உருவாக்கணும், இந்துக்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு ஒரு எதிர் எதிர் துருவத்தில் அவங்கள நிறுத்தணும் அப்படின்னு அதை எதிர்பார்த்துச்சு பாஜக. ஆனால் இயல்புல அப்படி என்பது நடக்கலை. கிரவுண்டில் சகோதரர்களாக வாழக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்த அரசியலை புரிந்து கொண்டு விட்டனர் அப்படின்னு தான் சொல்லணும். ராதிகா சரத்குமார் வந்து கடந்த 10 ஆண்டுகளில் இல்லை அதற்கு முன்புமே கூட எந்த மக்கள் போராட்டத்திற்காக களத்தில் நின்று பேசினாங்கன்னு நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியை போல பகல் முழுக்க மேடைகள் தோறும் வெறும் பொய்களாக பேசி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தேர்தலில் நிச்சயம் விருதுநகர் மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். அவங்க பதிலடி கொடுத்தா அந்த தோல்விக்கான காரணம் குறித்து ராதிகா சரத்குமார் ஒருவேளை ஆய்வு செய்தால் மக்களுக்கு விரோதமாக நின்றதால் மக்கள் தங்களை தோற்கடித்து விட்டனர் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.